அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனை மரத்தில் கூடு கட்டி வாழ்கிற ஒரு சிலந்தி. இந்த சிலந்தி பாருங்கள் எப்படி கூடு கட்டி எவ்வளோ பூச்சிகளை வந்து பிடிச்சி சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டுருக்குன்ட்டு. இதோட முட்டைகள் வந்து ஒரு 3 முட்டை வந்து மேலே வச்சுருக்கு பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓநாய் மனிதன் ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வரக்கூடிய இது காட்சிகள் மாதிரியே தான் இருக்கும். இதுதான் வந்துட்டு அந்த இதை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, ரொம்ப பயப்படுது. இதுதான் வந்துட்டு சிலந்தி. அந்த சிலந்திக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு 3 முட்டை இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து சிலந்தியோட முட்டை. இந்த சிலந்தியோட முட்டை இப்படி தான் இதோட வாழ்க்கை இருக்குது. பனை மரத்தில் அந்த மட்டைகளுக்கு இடையில அப்படியே வாழும். இந்த மரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிலந்திகள் கூடு கட்டி வாழ்ந்துட்டுருக்கு. நம்மளுடைய தோட்டம் சின்ன தோட்டம் தான் இருந்தாலும் நிறைய பூச்சிகளுக்கு நிறைய உயிரினங்களுக்கு வந்துட்டு ஒரு வாழ்விடமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்த வந்து ஒரு பல்லுயிர் சூழல் இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, சார் உன்னையெல்லாம் வந்து என்னென்ன மரம் வச்சுருக்கீங்கன்னு. அதை பற்றின இதெல்லாம் போட்டிருக்கேன், நான் ஏற்கனவே வந்து பதிவு போட்டிருக்கோம். எல்லாமே எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னாக்கும் ரொம்ப இந்த பாருங்கள், எல்லாம் குப்பையாக தான் இருக்கும். இந்த மரத்துலேருந்து விழுகக்கூடிய இலை, தழை, குச்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சுத்தம் பண்ணுறதெல்லாம் இல்லை, அப்படியே தான் கிடக்கும். ஏன்னா இந்த இடத்துல இந்த மரத்துலேருந்து விழுகிற குப்பைகள் இந்த மரத்துக்கே திரும்ப உரமாயிடும். அதை தான் வந்து நாம் நம்ம காடுகள்லேயும் தோட்டங்கள்லேயும் வந்து பயன்படுத்தணும். ஸோ அதுதான் வந்து மரங்களுக்கும் செடிகளுக்கும் திரும்ப சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஒரு நல்ல ஒரு தோட்டத்துக்கு அழகு வந்து இந்த மாதிரி குப்பையாக இருக்கணும். அதை தான் நம்மால் ஒரு ஐயா கூட சொல்லுவார், வீட்டை சுத்தமாக்கு காட்டை குப்பையாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காட்டை வந்து குப்பையாக வச்சுக்கணும், அப்போ தான் காடு வளமாக இருக்கும். வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், அப்போ தான் நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நன்றி நண்பர்களே.